நேற்று அஜித் அவர்களுடைய நடிப்பில் குட் பேட் அக்லி அப்படிங்கிற திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த திரைப்படம் வந்து அஜித் ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே இந்த திரைப்படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் வழக்கம் போல் விஜய் ரசிகர்கள் பண்ணக்கூடிய சில சம்பவங்களும் சோசியல் மீடியாவை அதிர வச்சிருக்கு. மேம்போக்கா இவங்க வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி நிறைய இடங்களில் கட் அவுட்லாம் வச்சுருந்தாங்க. அது வந்து அவங்க அரசியலுக்காக வச்சுருக்காங்க. ஏன்னா அரசியலில் வந்து எல்லோருடைய உதவியும் வேணும், அதனால் அஜித் ரசிகர்கள் சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து அந்த மாதிரி கட் அவுட் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சோசியல் மீடியாக்களில் அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்து அஜித் ரசிகர்கள் மட்டும் இல்லை, யாருமே அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஹெச்டி பிரிண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்கள்லையும் வாட்ஸ்அப்லேயும் இவங்க வந்து ஃபுல்லாக அதை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் முதல் நாளே முதல் நாளே இப்படி பண்ணாங்கன்னா அந்த படம் வந்து எப்படி ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல வசூல் கொடுக்கும்? இப்படி பண்ணுறது தப்பு, இதை வந்து தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு கூட தெரில. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து நெகட்டிவான விமர்சனங்கள் பத்துக்கு ஜீரோ பாயிண்ட் அஞ்சு அப்படின்னு ஒரு விஜய் ஃபேன் பேஜில் இந்த படத்தை பற்றி போடுறாங்க. சரி, நெகட்டிவ் விமர்சனம் பரப்புறது கூட அது வந்து வழக்கமாக இவங்க பண்ணக்கூடிய விஷயந்தான். எல்லா படத்துக்கும் அப்படி தான் பண்ணுவாங்க. இவங்க படம் மட்டும் பத்துக்கு பத்து, பத்துக்கு நூறுன்னு கூட போடுவாங்க. சரி, அதை கூட மன்னிச்சு விட்டுடலாம். இருந்தாலும் இந்த ஹெச்டி பிரிண்ட்டை பரப்புறது இந்த மாதிரி வேலைகள்லாம் எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரில. தமிழ் சினிமாவை நாசக்கேடாக்குறதுக்கு முக்கிய காரணம் இந்த மாதிரி சில விஜய் ரசிகர்கள் தான்.